ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசணும்.
சில நேரங்களில் சில அரசியல்வாதிகள் நாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை என்கிற ரீதியில் ஏடாகுடமாக பேசிவிடுகிறார்கள். திமுக எம்பி திருச்சி சிவா பெருந்தலைவர் kamarajar குறித்து பேசியதும் கூட அந்த ரகம்தான். அனைத்து அரசியல் கட்சிகளிலிருந்தும் திருச்சி சிவாவுக்கு எதிராக கண்டன குரல்கள் கிளம்பி இருக்கின்றன. kamarajar குறித்து அப்படி என்னதான் பேசினார் என்பது பலருக்கும் தெரியவில்லை. அதனாலேயே அவர் பேசிய காணொலியை வெளியிட்டிருக்கிறோம். ஸ்கிப் செய்யாமல் பாருங்க. திருச்சி சிவா மேலும் சில உண்மைகளையும் மேடையில் பேசியிருக்கலாமே. குறிப்பாக டெல்லி ஏர்போர்ட்டில் sasikalapushpa திருச்சி சிவாவை அவர் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச்சங்கிலி அந்து போகும் அளவுக்கு அடித்தது குறித்த உண்மையான உண்மையை இப்போதாவது பேசியிருக்கலாமே.
போடுங்க.
ஆ
அவங்க நான் தான் நான் தான் அரைஞ்சேன்னு போடுங்க. நான் தான் அடிச்சேன்.
ஆ சரி.
காமராஜரின் உடல் அலர்ஜி குறித்த விஷயம் என்பது ரொம்பவே பர்சனல். அதனால் தான் கேட்கிறோம், தன்னுடைய பர்சனலையும் திருச்சி சிவா எடுத்து விட்டிருக்கலாமே. ஆனால் இன்னொரு விவகாரமும் இருக்குது, அதை ஏன் விட்டு வைக்கணும்? திருச்சி சிவாவும் sasikalapushpaவும் தனி அறையில் சந்தித்த போது எடுத்துக்கொண்ட விவகாரமான புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வந்து நாறிப்போனதே. டெல்லி கோர்ட்டு கூட அந்த புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் இருந்து நீக்க முடியாது என்று அதிரடியாக உத்தரவிட்டதே. அது குறித்தும் கூட திருச்சி சிவா விரிவாக மக்களிடம் பேசியிருக்கலாமே. ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் kamarajar. டெல்லி அரசியலிலும் கொடிகட்டி பறந்தவர். இந்திய பிரதமராக யார் வர வேண்டும் என்று இரண்டு பிரதமர்களை நாட்டுக்கு அடையாளம் காட்டியவர். அத்தகைய தலைவர் குளிரூட்டப்பட்ட அறைகளிலோ அரங்கங்களிலோ தொடர்ந்து இருக்க வேண்டிய அவசியம் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். அவருடைய உடம்பு அதற்கு பழகி போயிருக்கும். அதை பெரிதுபடுத்தி அவருக்கு நாங்கள் தான் உதவினோம், அவரை நாங்கள் தான் காப்பாற்றினோம் என்றெல்லாம் பீட்டிக் கொள்வது என்ன அரசியலோ?
kamarajar அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச. ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கே குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை.
kamarajar தனக்காக, தன் உறவுகளுக்காக தான் முதலமைச்சராக இருந்த காலத்தில் சொத்து என்ன சேர்த்து வைத்தார்? இறக்கும்போது அவருக்கென்று எதுவும் இல்லையே. இந்த தகுதி திருச்சி சிவாவின் இயக்கத்தில் உள்ள தலைவர்களுக்கு இருந்ததா? காமராஜரின் நேர்மை, மக்களுக்காக மட்டுமே சுவாசித்த தியாக வாழ்க்கை திருச்சி சிவா தலைவணங்கும் தலைவர்களுக்கு இருந்ததா, இருக்கிறதா? இந்த உண்மைகளையும் திருச்சி சிவா பேசியிருக்கலாமே. யாருக்காவது உதவுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவே ஆனால் அதை எந்த சூழ்நிலையிலும் சொல்லி காட்டக்கூடாது என்ற நாகரிகம் கூட திருச்சி சிவாவிடம் இல்லை. அந்த நாகரிகம் கூட இல்லாமல் போகட்டும். கூட்டணி கட்சியாக congress இருக்கிறதே, அந்த கட்சியின் தற்போதைய தமிழ்நாட்டின் அடையாளமாக kamarajar இருக்கிறாரே, தங்கள் இனத்தவர் என்று காமராஜரை கொண்டாடும் பெரிய சமுதாயம் இருக்கிறதே, இப்படி பேசினால் இவர்களை எல்லாம் பகைத்துக் கொள்ள வேண்டுமே. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நேரத்தில் இந்த மாதிரியான பேச்சு தன்னுடைய கட்சிக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுக்கு உழை வைக்குமே. இது கூட தெரியாதவரா திருச்சி சிவா?
trichysiva பேசிய குப்பைத்தனமான வீடியோவை டென்ஷன் ஆகாம பாருங்க.
ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்னும் திமுக காரன் இல்ல, congress காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போக கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை புடிச்சுக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.